இந்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் இந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழி மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! Naam Tamilar.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். முள்ளி வாய்க்கால் மண்ணிலே, முள்ளி வாய்க்கால் மண்ணிலே சிங்கள இனவெறி காடையரால், சிங்கள இனவெறி காடையரால் துள்ள துடிக்க கொல்லப்பட்ட, துள்ள துடிக்க கொல்லப்பட்ட எம்மின மக்களுக்கும், எம்மின மக்களுக்கும், மாவீரர்களுக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். தமிழர்களின் செல்ல பிள்ளை, தமிழர்களின் செல்ல பிள்ளை, தலைவர் பெற்ற புலி பிள்ளை, தலைவர் பெற்ற புலி பிள்ளை, எங்கள் தம்பி பாலச்சந்திரனுக்கு, எங்கள் தம்பி பாலச்சந்திரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம்.
முள்ளி வாய்க்கால் முடிவே இல்லை. முள்ளி வாய்க்கால் முடிவா இல்லை. தேசிய விடுதலை தோற்பது இல்லை. தேசிய விடுதலை தோற்பதில்லை. தோற்றதாக வரலாறும் இல்லை. ஈழம் மீட்காமல் ஓய்வதில்லை. ஈழம் மீட்காமல் ஓய்வதில்லை. தமிழர் தேசியம் என்றே தீரும். தமிழர் தேசியம் என்றே தீரும். தமிழீழம் நாளை மலர்ந்தே தீரும். தமிழீழம் நாளை மலர்ந்தே தீரும். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். படுகொலை நாளில் உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். தமிழ் தேசத்தை மீட்டெடுக்க, தமிழ் மொழியை மீட்டெடுக்க, Naam Tamilar ஆட்சி அமைக்க, Naam Tamilar ஆட்சி அமைக்க உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். Naam Tamilar, நாமே தமிழர், வெல்க தமிழ், வாழ்க வெல்க, வளர்ந்தே தீரும் தமிழீழம். வாழ்க.
மே 18 இனப்படுகொலை நாள். இதே நாளில் 2010 முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, எவ்விடத்தே யாம் வீழ்ந்தோம் என்று எண்ணினீர்களோ அந்த இடத்திலே யாம் எழுந்தோம் என்பதை காட்டுவதற்காகவே நாங்கள் Naam Tamilar என்கிற கட்சியை தொடங்கினோம். ஒவ்வொரு ஆண்டும் இதே நாளில் மக்கள் நாங்கள் கூடி இந்த இனப்படுகொலை உயிர் நீத்த எம் இன உறவுகளுக்கு வணக்கம் செலுத்துகிற நாள் இது. இம்முறை அப்படி நடத்த முடியல. காரணம் அதற்கு அனுமதி தரலை. காரணம் வாக்கு எண்ணி முடிக்கிற வரை அனுமதி இல்லை, மறுத்துட்டதுனால அதை நாங்கள் அப்படி வழக்கம் போல் செய்ய முடியல. அதில் அதே உணர்வு, அதே வலி சுமந்து நிற்கிற பிள்ளைகள் இங்கே என் தம்பி முத்துக்குமாரினுடைய மூச்சுக்காற்றை சுவாசிச்சு நிற்கிற பிள்ளைகள் நாங்கள். அவன் என்ன கனவுக்காக தன் உயிரை ஈன்றானோ அதே நோக்கத்தை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் Naam Tamilar பிள்ளைகள். இந்நாளில் லட்சக்கணக்காக உயிர் நீத்த எம் இன சொந்தங்களுக்கு எங்களுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறோம். போராடி உயிர் நீத்த எமது மாவீரர்களுக்கு நாங்கள் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.